ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி வந்து ஒரு Evening & Night vlog தான் பார்க்க போகிறோம். போன டைம் லைவ் வந்திருந்தப்போ நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, டே vlog அதிகமாக ஷூட் பண்ணுறீங்க, ஆனால் ஈவினிங் நைட் vlog வந்து ஷூட் பண்ணவே மாட்டேங்கிறீங்க, எங்களுக்கு கொஞ்சம் நைட் vlog போடுங்க, எங்களுக்கும் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி வந்து ஒரு நைட் vlog தான் பார்க்க போகிறோம். டைம் இப்போ ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கும். நான் இன்ட்ரோ ஷூட் பண்ண ஆரம்பிக்கும் போது ஃபோர் டுவெண்ட்டி த்ரீ, கரெக்டாக ஒரு டூ மினிட்ஸ் ஆயிருக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். டைம் இப்போ கரெக்டாக four twenty five. Lunch time இன்னும் நான் சாப்பிடல, நான் இனிமேல் தான் சாப்பிட்ணும். ஃபேஸ் கொஞ்சம் பார்த்தா ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்கும். எனக்கு இன்ட்ரோ ஷூட் பண்ணும்போது ஃபேஸை பார்த்தேன், காலையில் பார்க்குறத விட இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கேங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் ரீசன் என்னென்னா, குளிச்சுட்டு வரும்போதுமே பயங்கரமாக வேர்த்ததுங்களா. ஃபேன் பக்கத்தில் இருந்துட்டு பவுட்ரு பூசும்போதும் வேர்த்தது. வேர்த்து உப்பு பூத்து போயிருக்குன்னு சொல்லுவோம் தெரியுமா, அதனால் கொஞ்சம் பிரைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ ஓகே. சாப்பிட்டு முடிச்சு அந்த வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது பாருங்கள் என் ஃபேஸ் எப்படி இருக்கும்னு. லன்ச் டைம் நான் இனிமேல் தான் சாப்பிட்ணும். இன்றைக்கி காலையில் சாப்பாடு செய்யும்போது சாப்பாடு கொஞ்சம் குலைச்சிட்டேன். ஏன்னா நேற்று தான் ரேஷன் கடையிலேருந்து ரேஷன் அரிசி வாங்கிட்டு வந்தாங்க. இந்த இந்த மாதம் ரொம்ப குட்டியாக கொடுத்துருக்காங்க பாருங்களேன், சூப்பராக இருக்குது அரிசி. நிறைய டைம் ரேஷன் அரிசியில் சின்ன சின்ன புழு இருக்கும், அதுக்கப்புறம் நெல் இருக்கும், கருப்பு அரிசி நிறைய இருக்கும். ஆனால் இந்த டைம் பாருங்கள், அப்படியே கடை அரிசி மாதிரி பிளெயினாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. வாங்க பார்க்கலாம். இந்த சாக்கில் இருந்து தான் வாங்கிட்டு வந்தாங்க. வெளியே போய் காமிக்கிறேன், வாங்க போகலாம். லைட் ஆன் பண்ணியிருக்கேன். இது பார்க்குறதுக்கு ரேஷன் அரிசி மாதிரி தான் இருக்குது, ஆனால் கொஞ்சம் சிறுசாக இருக்குது. எப் எப்போதும் இங்கே கொடுக்குறத விட இந்த மாதம் ரொம்ப சிறுசாக கொடுத்துருக்காங்க. அதனால் இன்றைக்கி குலைச்சிட்டேன். எப்போதுமே ரேஷன் அரிசியில் சாப்பாடு செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் அரிசியை வடித்து தனியாக எடுத்து வச்சோம் அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். இன்றைக்கும் அதே மாதிரி தான் கொஞ்சம் அரிசியாக இருக்கும்போது வடித்தேன். ஆனால் வ இன்றைக்கி வந்து கொஞ்சம் சின்ன பாத்திரத்தில் சமைச்சேன்னா நம்ம ஊரில் வடிக்கிற மாதிரி வடித்து வச்சுட்டு சாப்பிடும்போது பார்த்தா கொஞ்சம் குழஞ்சிருச்சு. சரி வாங்க, லன்ச் டைம் நான் என்ன சாப்பிட்றேன்னு பாருங்கள். லன்ச் டைம் சாப்பாடு சாதம் இந்த அளவுக்கு கொஞ்சம் குழஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை கடையல். இன்றைக்கி திங்கட்கிழமை தானே, எனக்கு மட்டும் முருங்கைக்கீரை கடையல். அவங்க வந்து மட்டன் சாப்பிடுவாங்க ஈவினிங். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட்றேன். டைம் இப்போ அஞ்சு இருபத்தொன்று ஆகுது. சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே எல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டேன் பாருங்கள்.
வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டேன். இங்கேயும் கூட்டியாச்சு. எல்லாத்தையும் கூட்டிகிட்டு குப்பையெல்லாம் வெளியே போட்டுட்டேன். இப்போ வந்து வெளியே கூட்ட போகிறேன். வெயில் காலத்தில் நைட்டில் ஆறு ஏழு மணிக்கு கூட பயங்கரமாக வேர்க்கும். அதனால் யாரும் அவ்வளோ சீக்கிரமாக வேலை செய்ய மாட்டாங்க. சில பேர் வந்து மூணு மணி மூன்றரைக்கெலாம் சமைச்சிட்டு நாலு மணி அந்த டைமில் ஃப்ரீயாக இருப்பாங்க. ஆனால் எனக்கு அப்படி டைம் கிடைக்காது. ஏன்னா இன்றைக்கி தான் நான் அந்த பிளைண்ட் மேக்கப் சேலஞ்ச் வீடியோ போட்டிருந்தேன். போட்டு முடித்து பப்ளிக் பண்ணதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்தேன் சாப்பிட்றதுக்கு. அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. எப்பயாவது ஒரு டைம் நான் லன்ச் டைமில் வீடியோ எடிட் பண்ணுறேன் அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். ஏன்னா ஈவினிங் டைமில் டென்ஷன் இல்லாமல் வேலை செய்யலாம். அப்போது நீ வந்து வீடியோ போடுறத டென்ஷன்னு சொல்கிறியா அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா நான் வந்து இப்போது லன்ச் டைமில் வீடியோ எடிட் பண்ணி போடுறேன் அப்படின்னா அம்மா இருந்தாங்கன்னா அவங்களும் கோவப்பட மாட்டாங்க. ஏன்னா அந்த டைமில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம். எவ்வளோ வேர்த்தாலும் பரவாயில்லன்னு வெளியே உட்காந்து கூட நான் எடிட் பண்ணி முடிச்சிருவேன். இதே ஈவினிங் டைம் நைட்டில் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா அந்த டைமில் அவங்க அடுப்பு பக்கத்தில் இருப்பாங்க. பாதி வீட்டு வேலை செஞ்சு முடிச்சு அதை அம்மா கிட்ட பார்த்துக்கிட்டு இருக்க சொல்லிட்டு அந்த டைமில் நான் எடிட் பண்ணி அப்புறம் எட்டு மணி எட்டரை ஆகிடுமா. அதுக்கிடையில பாப்பாவை கொஞ்சம் கவனிக்க முடியாது. அந்த டைமில் எப்போ என்ன பண்ணுவாளோ, அழுதுருவாளோ, அதை சாப்பிடுவாளோ, இதை சாப்பிடுவாளோன்னு யோசிச்சுக்கிட்டே வீடியோ எடிட் பண்ணணும். அப்போ வந்து தேஜு அடிக்கடி கூப்பிட்டுப்பேன். கூப்பிட்டு என்னென்ன செய்கிறான்னு கூட அங்கே பேக் சைடில் உட்காந்து வீடியோ எடிட் பண்ணுவேன் எப்போதுமே. ஏன்னா வீட்டில் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க, கொஞ்சம் சவுண்டாக இருக்கும். அடிக்கடி வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணும்போது அதை கேட்டுக்கிட்டே வந்து வீட்டுக்குள்ளே பார்ப்பேன், என்ன பண்ணுறா என்ன பண்ணுறா. அந்த டைமில் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்காது, அதனால் அப்படி சொன்னேன். சரி வாங்க வெளியே கூட்டி முடிச்சுட்டு பாத்திரம் இருக்குது, பாத்திரம் எல்லாம் கழுவி முடிச்சுட்டு சாப்பாடு செய்யலாம். டைம் இப்போ அஞ்சு நாற்பத்தெட்டு ஆகுது. இங்கே வாசலெல்லாம் கூட்டி முடிச்சிட்டேன். கூட்டி முடிச்சிட்டேன். சாப்பாடு குழம்பெல்லாம் மாற்றி வச்சுட்டு இப்போதைக்கு இவ்வளோ பாத்திரம் இருக்குது கழுவணும். அதுக்கு முன்னாடி நேற்று ஈவினிங் தான் புளிச்சக்கீரைக்கெல்லாம் தண்ணி ஊற்றினேன். வாடாமல் இப்போ பார்க்குறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனால் நாளைக்கு ஈவினிங் பார்த்தோம் அப்படின்னா அப்படியே சொங்கி போயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நல்லாயிருக்கு. இங்கே இருக்கிற மிளகாய் செடி எல்லாமே நல்லாயிருக்கு. இருந்தாலும் தரையெல்லாம் பார்த்தீங்களா எப்படி காஞ்சு போச்சுன்னு. காஞ்சே போனாலும் டெய்லியும் தண்ணி ஊற்றக்கூடாதுங்களாம், செ செடி செத்து போயிடும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் தண்ணி ஊற்றணும். வீட்டு வேலை அந்த ரெண்டு நாளைக்கு அப்புறம் அப்டேட் கொடுக்கவே இல்லைல்ல. இந்த சைடு செவரு பாதி பூசியிருக்கும். இந்த மூலையில் இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறம் பின்னாடி பூச வேண்டியது இருக்குது. இங்கே ஒரு ஜன்னல் வைக்கணும். எல்லாமே கொஞ்சம் பொறுமையாக நடக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு நாள் டே விலாகில் காமிச்ச செம்பருத்தி மரம் பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு, காஞ்சு போச்சு. இப்போ தான் என்னோடய ஹஸ்பண்டும் ஹஸ்பண்டோட அண்ணாவும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். வீட்டுக்கு வீட்டோட அந்த செவத்தில் சிமெண்ட் பூசியிருக்கோம்ல, அங்கே தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க.
மோய் மோய் மோய்.
சைக்கிளே ஓட்ட தெரியாதவங்க மாதிரி நடிக்கிறீங்க.
எவ்வளோ நாள் ஆச்சு சொல்ல டிரைவ் பண்ணல?
எவ்வளோ நாள் ஆச்சு?
அஞ்சு வருஷம்.
ம், டெய்லி டெய்லி தண்ணி எடுக்கிறீங்க, மறந்துட்டீங்களா? வீட்டுக்கு தண்ணியெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு அவங்க தண்ணி ஊற்றி முடிச்சுட்டு மார்க்கெட் போயிட்டாங்க. டைம் இப்போ சிக்ஸ் ஃபிஃப்டி. இன்றைக்கி ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. ஏன்னா இப்போதான் நான் ஒலையே வைக்க போகிறேன். அப்பா வேலையிலேருந்து இப்போ தான் வந்தாங்க. குளிச்சுட்டு வந்திருப்பாங்க போல் வரும்போதே. சில டைம் லன்ச் டைமில் வந்து குளிப்பாங்க, ஆனால் இப்போ வரும்போது குளிச்சுட்டு வந்தாங்க. வந்த உடனே கட்டில் எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சுட்டாங்க பாருங்கள். ஈவினிங் டைமில் உங்ககிட்ட நான் சைக்கிள் காமிக்காமல் இருப்பேன். இது வீட்டுக்கு வெளியே இருக்கிற லைட்டு தான். அங்கே பாருங்கள், வந்த உடனே கட்டில் எடுத்துகிட்டு அங்கே போயிட்டாங்க. அந்த இடத்துல மரம் இருக்கிறனால நைட் டைமில் மட்டும்தாங்க ரிலாக்ஸாக இருக்குது வெளியே உட்கார்றதுக்கு. நான் இப்போ தான் ஒலையே வைக்க போகிறேன். வெளியே அடுப்பு எரிச்சதுக்கே எப்படி இருக்கேன்னு பாருங்கள். இதில் வீட்டுக்குள்ளே சமைச்சிருந்தோம், ரொம்ப கஷ்டம். அதனால தான் வெளியே வச்சுட்டோம் அடுப்பை. பயங்கரமாக வேர்க்கும், சமையல் முடிக்கிற வரையே கஷ்டம். டைம் இப்போ செவன் ஃபார்ட்டி ஒன் ஆகுது. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, வடித்து முடிச்சிட்டேன். குழம்பு செய்கிறதுக்கு வீட்டில் வெங்காயம் இல்லை, அப்புறம் வெள்ளை பூண்டு இல்லை. அவங்க மார்க்கெட்லேருந்து வந்ததுக்கப்புறம் தான் இன்றைக்கி குழம்பு செய்யணும். எனக்கு வந்து நான் தக்காளி ஹீட் பண்ணி தக்காளி சட்னி செஞ்சு சாப்பிட்டுப்பேன். அவங்களுக்கு வந்து இன்றைக்கி லன்ச் டைம் அப்பா வேலையிலேருந்து வரும்போது எங்கேயோ ஆடு உரிச்சிட்டு இருந்திருப்பாங்க போல், ஹாஃப் கேஜி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை லன்ச் டைமே ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து இப்போ குழம்பு செய்வாங்க. அவங்க எல்லாருக்கும் மட்டன் குழம்பு, எனக்கு வந்து தக்காளி சட்னி. அவங்க வந்ததுக்கப்புறம் ரெடி பண்ணலாம். கொஞ்ச நேரம் வெளியே உட்காந்துட்டு இன்ஸ்டாகிராமில் கமெண்ட்ஸ்க்கெலாம் ரிப்ளை பண்ண போகிறேன். பாப்பா கொஞ்சம் நயன் நயன் அழுதுகிட்டே இருக்கா. இன்றைக்கி வீடியோவில் ஈவினிங்லேருந்து பாப்பாவை காமிக்கவே இல்லை. என்ன ரீசன் அப்படின்னா, ஈவினிங் அந்த ஒரு மூணு மணிக்கு மேலே பாப்பாவுக்கு நான் மேலே ட்ரெஸ் எல்லாம் யூஸ் பண்ணி விட மாட்டேன். அவளுக்கு என்னை விட பயங்கரமாக வேர்க்கும். அவள் எப்போதுமே யூஸ் பண்ணுற அந்த சின்ன பேண்டீஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருப்பா. இப்போ கூட நயன் நயன் அழுகிறா, தூங்க போகிறான்னு நினைக்கிறேன். யார் முடி வெட்டி விட்டாங்க? இது சொல்லு. தேஜு, தேஜு, தேஜுமா, யார் முடி வெட்டி விட்டாங்க? ம், யார் முடி வெட்டி விட்டாங்க? அழுகு மூஞ்சி. மார்க்கெட்லேருந்து வந்துட்டாங்க. பாப்பா உடனே ஓடி போய், பாப்பா எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க, எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க. இங்கே தான் அவளை படுக்க வச்சுட்டு காலெல்லாம் அமுக்கி விட்டுட்டு இருந்தேன். கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தா தூங்கியிருப்பா. போச்சு. பாருங்கள் எப்படி பேகை இழுத்துட்டு வரான்னு.
காய்கறி எல்லாமே தனியாக எடுத்து வச்சுட்டேன். மூணு உருளைக்கிழங்கு வந்து மட்டன் கூட சேர்த்து சமைக்கிறதுக்காண்டி தனியாக வச்சுருக்கேன். மசாலாவும் ரெடி பண்ணியாச்சு. அரைச்சி முடித்ததுக்கப்புறம் நம்ம குழம்பு வச்சிடலாம். ஹஸ்பண்டு தான் இன்றைக்கி சமைப்பாங்க. உளுந்து வடை ரெண்டு, அதுக்கப்புறம் சமோசா ரெண்டு. இங்கே வந்து கத்திரிக்காவில் தான் பஜ்ஜி போடுவாங்க, அது ஒரு ரெண்டு. இந்த மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் ருபிக்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் இந்த மாதிரி எதுவுமே நைட்டில் சாப்பிட மாட்டேன். உருளைக்கிழங்கு போண்டா ஒன்று போடுவாங்க, அது ஒரு ரெண்டு நாள் சாப்பிட்டுட்டு பயங்கரமான வயிறு வலி நைட்டு. அதிலருந்தே நான் இந்த மாதிரி உளுந்த வடையும் சரி சமோசா எதுவுமே சாப்பிட்றதில்ல. எல்லாமே ரெடி பண்ணி வெளியே வச்சுட்டு அப்போ தான் ரிலாக்ஸாக உட்காந்தேன். ஹஸ்பண்ட் சமைச்சிட்ருக்காங்க.
இன்றைக்குமே தூங்குறதுக்கு கண்டிப்பாக பத்து இல்லாட்டி பத்தரை ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். டைம் இப்போ ஒன்பது ரெண்டு ஆகுது.
என்னோடய ஹஸ்பண்டு தான் குழம்பு செஞ்சாங்க. இப்போ கொதிஞ்சிட்ருக்கு, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணும். மட்டன் வந்து அதிகமாக தண்ணியை சாப்பிட மாட்டாங்க, அதுவுமே கொஞ்சம் கிரேவி மாதிரி தான் சாப்பிடுவாங்க. அதனால இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து இறக்கிடுவேன். அதே டைமில் எனக்கு வந்து தக்காளி ரெண்டு ஹீட் பண்ணிக்கிட்டேன். ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் எனக்கு சட்னி ரெடி பண்ணணும். பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பார்த்துருந்துருப்பீங்க. எதுக்கும் சும்மா ஒரு ரீகால் மாதிரி போடலாமேன்னு தான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சேன். மூணு வெள்ளை பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி. தக்காளியை சுட்டு எடுத்துட்டு கழுவி எடுத்திருக்கேன். மற்றதெல்லாம் கட் பண்ணிப்பேன். ஆனால் வெ பச்சை மிளகாயும் வெள்ளை பூண்டும் கட் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி உப்பு எடுத்துக்கிட்டு அதில் வச்சு நச்சுட்டு மிக்ஸ் பண்ணால் தக்காளி சட்னி ரெடி. மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சரி வாங்க எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம். அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் நான் சாப்பிட முடியும். டைம் இப்போது நைன் ஃபார்ட்டி. எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாப்பா தூங்கிட்டா. அப்பா எப்போதுமே இங்கே தான் தூங்குவாங்க. நாங்கள் யாருமே வீட்டுக்குள்ளே தூங்க மாட்டோம், தூங்கவே முடியாது. கீழே வந்து ஹஸ்பண்டும் அண்ணாவும் தூங்குவாங்க. நான் இப்போ தான் நைட் டைம் சாப்பிட போகிறேன். சாதம், அதுக்கப்புறம் தக்காளி சட்னி. ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா வாங்க சாப்பிடலாம். நீங்கள் இந்த டைமில் தூங்கிட்டு இருப்பீங்களோ என்னவோ. இப்போ சாப்பிட்டு முடிச்சாச்சு. எப்போதும் போல் எப்போதும் போல் உலர் திராட்சை ஊற வைக்க போகிறேன். நான் வாங்கியிருக்க இந்த பாக்ஸில் வந்து நிறைய வேஸ்ட் இருக்குங்க. முன்னாடி நான் வந்து சாப்பிட்டது பன்னெண்டு பன்னெண்டு சாப்பிட்டேன். ஆனால் இப்போ வந்து ஊற வைக்கிறதே ஒரு சிக்ஸ்டீன் ஊற வைப்பேன். ஏன்னா ரொம்ப சின்ன சின்னதாக ஒவ்வொரு பீசஸ் இருக்கும். அதெல்லாம் காலையில் பார்க்கும்போது கெட்டு போயிடுது. நிறைய கெட்டு போன திராட்சையும் அப்படியே கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி திராட்சை தான் பாருங்கள். நீங்கள் சப்போஸ் வாங்குறீங்க அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வாங்குங்க, இது வேண்டாம். நிறைய வேஸ்ட் ஆகுது. அதனால் பதினாறு ஊற வைப்பேன். கண்டிப்பாக டெய்லியும் ஒரு மூணாவது கீழே தூக்கி போடுறேன். மற்றதெல்லாம் நல்லாயிருக்கு.
உண்மையாகவே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி டைம் டென் தேர்ட்டி ஆகுது. நீங்கள் நினைக்கலாம் காலையிலையும் லேட்டாக சாப்பிட்றீங்க, நைட்லேயும் லேட்டாக சாப்பிட்றீங்க, அதனால கூட ஹெல்த் ப்ராப்ளம் வரலான்னு. ஈவினிங் சமைக்கிறதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதனால தான் இன்றைக்கி இந்த மாதிரி லேட் ஆகுது. இல்லாட்டி நைன் தேர்ட்டி இல்லாட்டி டென் ஓ கிளாக்லாம் கரெக்டாக தூங்கிடுவேன். அதுவும் வீட்டு வேலை நடக்கும்போதெல்லாம் கண்டிப்பாக ஒன்பதரை இல்லாட்டி ஒன்பது நாற்பது அந்த டைமுக்கெலாம் தூங்கிடுவேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சிக்கன் மட்டன் குழம்பு சப்போஸ் ஈ நைட் டைமில் செய்கிறோம் அப்படின்னா அது கொண்டுட்டு வர்றதுக்கே லேட் ஆயிடுச்சுன்னா கம்பல்சரி லெவன் ஓ கிளாக் ஆகும். இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். ஓகே, வீட்டுக்குள்ளே நிற்கிறேன்னா ஃபேன் வேறு ஆஃப் பண்ணியிருக்கேன், பயங்கரமாக வேர்க்குது. நீங்கள் கேட்ட நைட் விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. எல்லாருக்கும் குட் நைட், பை.